ஆமென். இயேசு ரொம்ப நல்லவர். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அஹ் அவர் கொடுத்த வெளியேற பெற்ற வாக்கு தத்தங்கள் தான் நம்மை வாழ வைக்கிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒருவேளை நீங்கள் ட்ராவலில் இருக்கலாம், அஹ் ஒருவேளை நீங்கள் ஒர்க்கில் இருக்கலாம், எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் இந்த ஆராதனையை நீங்கள் அட்டன் பண்ணணும், ஆராதிக்கணும்னு சொல்லி இந்த இந்த லைவ் ஓப்பன் பண்ணி வச்சு நீங்கள் பார்த்துட்டு எங்களோட சேர்ந்து ஆராதிக்க ஒவ்வொருவரையும் நான் இயேசு நாமத்தினால உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். நிச்சயமாகவே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த வாக்குத்தத்தங்கள் தான் நம்மை வாழ வைக்கிறது. அவர் சொல்றாரு, வானத்தின் நட்சத்திரங்களை போல உங்களை பெருக பண்ணுவேன். இதெல்லாம் ஒரு ப்ராமிஸ். சில ஆபிரகாமுக்கு குழந்தையே இல்லை, ஆனா உன் சந்ததியை பெருக பண்ணுவேன்னா யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் ஒரு நாளும் சிங்கிள் கணக்கு போடவே மாட்டார். அவருடைய கணக்கு எல்லாமே பெருக்கல் கணக்கு தான். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? இந்த பைபிள் மட்டும்தான் ஒன்றுமில்லாதவனை கோடீஸ்வரனாய் மாற்றுகிறது, ஒன்றுத்துக்கும் தகுதி இல்லாதவனை பெரியவனாய் மாற்றுகிறது. இந்த உலகத்துல ஒரு கெட்டவன் இருக்கிறான்னா அவன் திருந்திட்ட நாம என்ன சொல்லுவோம்? முன்னாடி கெட்டவரா இருந்தாருங்க, இப்போ நல்லவன் ஆயிட்டாரு அப்படின்னு. ஆனா வேதம் திரும்ப சொல்லுது, அவன் பாவியா இருந்தவனை அவன் மனம் திரும்பும் போது அவனை நீதிமான் என்று சொல்லுகிறது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆபிரகாமுக்கு ஒரு குழந்தைக்கு வழி இல்லை, ஆனா கர்த்தர் சொல்ற, நான் உனக்கு சந்ததிகளை கொடுப்பேன். ஒருவேளை உன் வாழ்க்கையில ஒன்றுமே இல்லாத துவக்கமா இருக்கலாம், ஆனா கர்த்தர் நீ எதிர்பார்க்கிறது அல்ல, அதை காட்டிலும் மேலான சில ஆசீர்வாதங்களை அவர் உங்க வாழ்க்கையில வைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? எல்லாரும் சேர்ந்து பாட போறோம்.